இப்போ நமக்கு வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அதை நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அதை நடத்தி முடிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. 50 ரூபாவும் பொருளாதாரம் தான். இப்போ எனக்கு எது வேணும், எனக்கு எவ்வளோ வேணும், எனக்கு வந்து மாதம் மாதம் 6 லட்ச ரூபா வருமானமாக வர வேண்டும். சரிமா? அப்போ உங்களுக்கு எது தேவைன்றதை தெரிஞ்சுக்கோங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவை நிச்சயமாக நியாயமானதாக இருக்க வேண்டும். சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா? சொல்லிக்கிட்டே அப்படியே மனசு கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியாகும். நல்லா கொஞ்சம் சத்தமாக சொல்லுவீங்க, அப்புறம் கொஞ்சம் சைலண்ட் ஆகும், அப்புறம் வாய்க்குள்ளேயே சொல்லுவீங்க, அப்புறம் வாய் மூடி. வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் யார் அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்குதுங்க. இப்போ நமக்கு வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அதை நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அதை நடத்தி முடிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நம்ம தீர்க்கமாக இருக்க அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து 48 நாள் செஞ்சாகணும். எந்த விஷயம் கேட்குறீங்களா? இருங்க சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். முதல்ல உங்களுக்கு என்ன வேணும் நீங்கள் தீர்க்கமாக முடிவு பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. நமக்கு நிறைய தேவைகள் இருக்குது. நமக்கு பொருளாதாரம் வேணும், அது வேணும், இது வேணும், நிறைய தேவைகள் இருக்குது. அதில் எந்த தேவையை முதல்ல நிறைவேற்றினா மற்ற தேவைகள் சீக்கிரமாக நிறைவேறுன்றதை பார்த்துக்கிட்டு முதல்ல அந்த ஒரு தேவை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். அதை நோக்கி மட்டும் இந்த பிரார்த்தனையை வையுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு நமக்கு எது வேணுன்றது ஃபஸ்ட்டு தெரியணும், நமக்கு தெளிவாக இருக்கணும் அதில். சரி, இப்போ என்ன வேணும்னு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. எது வேண்டுமோ அதற்கு ஒரு பேராகிராஃப் ரெடி பண்ணுங்கள், ஒரு சென்டென்ஸ் ரெடி பண்ணுங்கள். எப்படின்னா, இப்போ எனக்கு வந்து பொருளாதாரம் வேணும்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து எனக்கு பொருளாதாரம் வேணும்னு நம்ம கேட்கக்கூடாது. பொருளாதாரங்கிறது காமனான வார்த்தை. இப்போ எனக்கு எவ்வளோ வேணும்? பொருளாதாரம்னா 5 கோடியும் பொருளாதாரம் தான், 500 கோடியும் பொருளாதாரம் தான், 1000 கோடியும் பொருளாதாரம் தான், 50 ரூபாவும் பொருளாதாரம் தான். இப்போ எனக்கு எது வேணும், எனக்கு எவ்வளோ வேணும்? எனக்கு வந்து மாதம் மாதம் 6 லட்ச ரூபா வருமானமாக வர வேண்டும். சரி, மாதம் மாதம் 6 மாதம் ஒரு வருமானமாக வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? நான் வீட்டில் சும்மா உட்காந்துட்டு இருக்கேங்க, அது எப்படிங்க வரும்? அப்போ மாதம் மாதம் எனக்கு 6 லட்ச ரூபா வருமானம் வருவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், அதை எனக்கு சொல்லிக் கொடுங்க, செய்கிறேன். புரியுதுங்களா? இப்போ நான் வீடு கட்டணும், எனக்கு ஏற்கனவே 50 கோடி ரூபாய் லோன் இருக்குது, ஏற்கனவே கடன் கட்ட முடியல, ஆனால் நான் இப்போ வீடு கட்டணும். இப்போ இந்த ஆசை நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் ஆசைப்படுறது நல்லது தான், கரெக்டு தான். ஆனால் ஏற்கனவே இருக்கிற விஷயங்களை கிளியர் பண்ணாதான் உங்களுக்கு புதுசாக கிடைக்கும். அப்போ உங்களுக்கு எது தேவைன்றதை தெரிஞ்சுக்கோங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவை நிச்சயமாக நியாயமானதாக இருக்க வேண்டும்.
நான் வந்து உங்களுக்கு 500 கோடி ரூபாய் கேட்குறது அநியாயம்னு நான் சொல்ல வரல. ஏற்கனவே கடன் இருந்தால் முதல்ல அதை அடைக்கிறதுக்கான வழியை பார்க்கணும். இப்போ எனக்கு கடன்லாம் எதுவும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கிறேன், நார்மலாக தான் இருக்கிறேன். நான் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு என்னால் இப்போ எனக்கு இருக்கிற வசதிப்படி ஒரு 1 கோடி ரூபாயில் எனக்கு ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இது நியாயமான ஆசை. நான் இப்போ இருக்கிறது வாடகை வீடு, இல்லை நான் ஏற்கனவே சொந்த வீட்டில் இருக்கிறேன். இப்போ எனக்கு பொருளாதார வசதி இருக்குது, நான் வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிறேன், வீடு எனக்கு அமைய மாட்டேங்குது. இது நியாயமான ஆசை. நானும் பல வருஷமாக பொண்ணு தேடிட்டு இருக்கேன், எனக்கு கல்யாணமே ஆகலைங்க, இதுவும் நியாயமான ஆசை. மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது, அதுவும் நியாயமான. அப்போ எது நியாயமோ அதை மட்டும் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் எது தேவையோ அதில் நியாயமானதாக இருக்க வேண்டும். நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நல்ல வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு, ஆனால் எனக்கு தேவையான லாபம் வந்து நிற்க மாட்டேங்குது. நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், அதாவது நல்லா தான், நல்லாவே ஷோரூம் சூப்பராக தான் இருக்குது, ஆனால் பிஸ்னஸ் நடக்க மாட்டேங்குது. அப்போ இதெல்லாம் நியாயமான ஆசை. அப்போ எது உங்களுக்கு நியாயமாக இருக்குதோ அதே மாதிரி உங்களுக்கு இமீடியட்டாக எது தேவைப்படுகிறதோ அதை எடுத்துக்கிட்டு நான் பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு மாதம் மாதம் எனக்கு 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 6 லட்ச ரூபா, 8 லட்ச ரூபா எனக்கு வருமானம் லாபமாக வந்து கொண்டு இருக்கிறது. ஆர் எனக்கு குழந்தை பிறக்கலை, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறக்கல, குழந்தை தேவைப்படுகிறது, குழந்தை பிறக்கணும், கல்யாணம் ஆகணும், இந்த மாதிரி எது வேணுமோ. இப்போ நீங்கள் வந்து சப்போஸ் வந்து வேறு எங்கேயாவது ஊருக்கு மாறி ஊர் போகணும், இல்லை இடம் மாற்றம் அடையணும், அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்கனாலும் எனக்கு இடமாற்றம் அமைந்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி எது வேணுமோ கரெக்டான ஒரு பேராகிராஃபாக சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு போகணும். எந்த கோயில் போகணுமா? உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில் போங்க. அம்மன் கோயில், விநாயகர் கோயில், சிவன் கோயில், முருகன் கோயில், வெங்கடாஜலபதி கோயில், பெருமாள் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல. காலையில் ஏந்திரிச்சு குளிக்கணும். ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு ப்ரெஷ் பண்ணிட்டு தாங்க, குளிச்சுட்டு காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு கோயில் போயிடுங்க. கோயில் போயிட்டு அங்கே உக்காந்து உங்களுக்கு என்ன தேவைன்னு எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை 21 தடவை சொல்லிக்கிட்டே இருக்கணும். உள்ளுக்குள்ளே கண்ணை மூடி உக்காந்து நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. உள்ளங்கைகள் மேல் நோக்கி வச்சு அந்த கோயிலுக்கு போய் எந்த கோயில் போகிறீங்களோ அந்த கடவுளை முதல்ல ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எனக்கு 48 நாள் தொடர்ந்து வரணும். ஆமாங்க, 48 நாள் தான் தொடர்ந்து வரணும். எனக்கு நான் இந்த வேண்டுதலுக்காக வந்திருக்கேன், எனக்கு நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. தினமுமே வேண்டிக்கிட்டு நேராக நிமிர்ந்து உட்காந்து அப்படியே மனசார உருகி மனமுருகி மனசார அப்படியே அதை சொல்லிக்கிட்டே இருங்க. 21 தடவை கவுண்டே பண்ணக்கூடாது. அது எப்படிங்க 21 தடவை சொல்கிறதுன்னு கேட்குறீங்களா? நீங்கள் உங்ககிட்ட சொல்லுங்கள். நான் இந்த எழுதி வச்சுருக்க மாதிரி நான் 21 தடவை சொல்ல போகிறேன், 21 தடவை சொல்லிவிட்டு நான் அமைதியாகிடணும்னு சொல்லி 21 நீங்கள் சொல்லுங்கள். அது வந்து ஒரு தன்மைக்குள்ளே வரும். நீங்கள் சொல்ல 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 உங்களுக்கு என்ன வேணுமோ எழுதி வச்சுருக்கிறது படிக்க படிக்க நீங்கள் சொல்ல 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 ஒரு தன்மை வரும். வந்து சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா? சொல்லிக்கிட்டே அப்படியே மனசு கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியாகும். நல்லா கொஞ்சம் சத்தமாக சொல்லுவீங்க, அப்புறம் கொஞ்சம் சைலண்ட் ஆகும், அப்புறம் வாய்க்குள்ளேயே சொல்லுவீங்க, அப்புறம் வாய் மூடி அமைதியாக உள்ளுக்குள்ளேயே சொல்ல ஆரம்பிப்பீங்க. அது அப்படியே உள்ளுக்குள்ளே ஓட ஆரம்பிக்கும். அப்புறம் அதுவும் ஸ்டாப் ஆகி நின்றுடும். ஒரு ஸ்டேஜில் அது நின்றுடும். அப்படியே அமைதியாக இருப்பீங்க. அப்படியே அமைதியாக உட்காந்துருங்க.
உட்காந்துட்டு அதுக்கப்புறம் எப்போ அவங்களுக்கு கண்ணு திறக்குதோ தானாக திறக்கும். அப்புறம் எப்போ கண்ணு திறக்குதோ பொறுமையாக கண்ணு திறந்து அவங்கக்கிட்ட நன்றி சொல்லிக்கோங்க. சொல்லிக்கிட்டு 21 தடவை வலம் வர வேண்டும். கோயிலை 21 தடவை வலம் வர வேண்டும். 21 தடவை வலம் வந்து அவங்கக்கிட்ட மனசார ப்ரே பண்ணிவிட்டு ரொம்ப நன்றின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிளம்பி வந்துடுங்க. இது ஒரே கோயிலில் தான் செய்யணும், ஒரே நேரத்தில் தான் செய்யணும். காலையில் 6 மணிக்குன்னா 6 மணிக்கு தான் செய்யணும். இல்லை நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு 10 மணிக்கு போனால் 10 மணிக்கு தான் செய்யணும். ஸோ பெண்கள் கேட்பாங்க பீரியட்ஸ் டைமில் என்ன பண்ணுறது, அந்த பீரியட்ஸ் டைமை ஒதுக்கி விட்ருங்க. இப்போ ஒரு நாள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, 15 நாள் பண்ணுறீங்க, பீரியட்ஸ் வருது, 5 நாள் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் 16வது நாள் அப்படின்னு கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆண்கள் தினமுமே செய்யலாம். 48 நாள் தொடர்ந்து 48 நாள் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த கோயிலில் போய் நீங்கள் கேட்குறீங்க. அதுவும் அதே ஒரே நேரத்தில் போய் கேட்குறீங்க. நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையானது நீங்கள் எதை கேட்குறீங்களோ அது கிடைக்கும், கிடச்சிரும். அவ்வளோதாங்க. இதில் வந்து அது எப்படி கிடைக்கும், அது எனக்கு 500 கோடி ரூபாய் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு எது தேவையோ அது நியாயமானதாக இருக்க வேண்டும். எனக்கும் தான் 500 கோடி ரூபாய் தேவை, எல்லாருக்கும் தான் 1000 கோடி ரூபாய் கொடுத்தா சந்தோஷமாக வாங்கிக்கலான்னு தான் இருப்போம். ஆனால் அதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இப்போ நம்மக்கிட்ட நம்ம ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஒரு 50 கோடி ரூபாய் தேவைப்படுது, நம்ம லேண்ட் வாங்கி ஆசிரமம் கட்டணும். அதில் வந்து முதியோர்களுக்கு ப்ளஸ் ரொம்ப முக்கியமாக வந்து ஊனமுற்றவர்களுக்கு நம்ம நிறைய நல்லது செய்யணும்னா ட்ரஸ்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். அது அந்த வேலை ஒரு வழி நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் எனக்கு இப்போ 50 கோடி ரூபாய் இமீடியட்டாக தேவைப்படுது லேண்ட் வாங்கி பில்டிங் கட்டுறதுக்கு. இதே எனக்கு 500 கோடி ரூபாய் கொடுத்தா யோசிப்பேன் நான், எனக்கு 50 கோடி போதுமே, இப்போதைக்கு இது போதும், அதுக்கப்புறம் எனக்கு தேவைப்படும் போது கேட்டுக்கலாம். புரிஞ்சிடுச்சிங்களா? எல்லாருக்குமே நிறைய பணம் கொடுத்தா தேவை, ஆசை தான், கிடச்சா சந்தோஷம்தான். ஆனால் எது தேவையோ அது கிடைக்கிறது நமக்கு நியாயமானது. சரிங்களா? அப்போ எது தேவையோ செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்குறது கிடைக்கும், நீங்கள் நினச்சது நடக்கும். நினைத்ததை நடத்தி முடிப்பவர் யார்? வேறு யாரும் கிடையாதுங்க. நீங்கள், உங்கள் மனசு, இறைநிலை, கடவுள், பிரபஞ்சம், இவங்க தான் நடத்தி முடிப்பாங்க, நடத்தி முடிச்சிருவாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானது கிடச்சிரும். இதை நீங்கள் அடைஞ்ச பிறகு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுங்க. எஸ், நான் இது மாதிரி இதை ஃபாலோ பண்ணி எனக்கு கிடச்சிருச்சுன்னு டிஸ்கிரிப்ஷனில் போடுங்க. மற்றவர்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். வாழ்க வளமுடன்.